மூன்று குரங்குகள் கதை. ஒரு பெரிய காடின் நடுவே ஒரு மரத்தில் மூன்று குரங்குகள் இருந்தன. அவை மிகவும் சுறுசுறுப்பாகவும் விலங்குகளை குஷ்படுத்தும் தன்மையுடனும் வாழ்ந்து வந்தன. காடில் வேறு விலங்குகள் மூவரின் நட்பு பற்றியும் அவற்றின் சந்தோஷ வாழ்க்கை பற்றியும் கேள்விப்பட்டிருந்தன. ஒரு நாள் சிக்கல் வந்தது. காடில் உள்ள ஒரு புலி விலங்குகளுக்கு எச்சரிக்கை விடுத்தது. புலி, நான் இந்த காடின் புதிய அரசன். எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் எனக்கு திராட்சை அல்லது வேறு இனிப்பான பழங்களை தர வேண்டும். இல்லையெனில் நான் உங்களைத் தாக்கிவிடுவேன். அதைக் கேட்ட குரங்குகள் மிகவும் பயந்தன. அவை இனிமையான பழங்களை சேகரிக்கப் போயின. ஆனால் ஒரு நாள் பழங்கள் குறைந்துவிட்டதால் மூன்று குரங்குகளும் என்ன செய்வதென தெரியாமல் கவலையடைந்தன. முயற்சி செய்த மூன்று குரங்குகள். குரங்கு ஒன்று, நாம் காட்டு விலங்குகளின் உதவியை கேட்கலாம். குரங்கு இரண்டு, இல்லை, நாம் சில சூழ்நிலைகளை சரிசெய்து புலியை ஒரு முறையில் சமாளிக்கலாம். குரங்கு மூன்று, நாம் அணுகுமுறை திட்டமிடுவோம். பழங்களை அதிகமாக சேகரித்து அதற்காக புலிக்கு ஒரு பாடம் சொல்லித் தரலாம். அந்த மூன்று குரங்குகளும் நேரத்திற்குள் கூட்டமாக வேலை செய்து பழங்களை எடுத்து வைத்தன. புலிக்கு முந்திய நாடகம். புலி பழங்களை வாங்கி மிகவும் மகிழ்ந்தது. ஆனால் அதில் சில பழங்களுக்குள் கடுகு பொடி, கசப்பான பப்பாளி விதைகள் போன்றவை புதைத்துவிட்டனர். புலி அதை சாப்பிட்டதும் கடுப்பாகி தன் வாயைத் துடைத்துக் கொண்டு ஓடிவிட்டது. அந்த நாளுக்குப் பிறகு புலி மீண்டும் பழங்கள் கேட்கவுமில்லை, குரங்குகளின் அருகே வரவுமில்லை. கதையின் நெறி: கஷ்ட நேரத்தில் குழுவாகப் பணியாற்றினால் எவ்வளவு பெரிய பிரச்சனையும் எளிதில் சமாளிக்கலாம்.